ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ யோசுவா மூன்றாவது அதிகாரத்துக்கு போவோம். Now let's step into Joshua chapter 3. இஸ்ரவேலர்கள் ஏறத்தாழ 40 ஆண்டுகள் பிரயாணம் பண்ணி இப்போ அவர்கள் வந்து விட்டார்கள். அந்த பக்கத்திலே கானான் தேசம் தெரிகிறது, எரிகோ தெரிகிறது, பாலும் தேனும் ஓடும் தேசம் தெரிகிறது. வனாந்தர வாழ்க்கை முடிவடைந்து பாலும் தேனும் ஓடுகின்ற வாழ்க்கை தெரிகின்ற அந்த கடைசி இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். They have now, upon completing nearly 40 years of journey through the wilderness, they have now come to the edge of the wilderness, and now they are about to enter the promised land, which is already visible. அன்பானவர்களே, கிறிஸ்தவர்களும் இப்பொழுது பாலும் தேனும் ஓடுகின்ற பரலோகத்தை பார்க்கின்ற அந்த கடைசி காலத்துக்குள் வந்திருக்கிறோம். அதை நீங்கள் விசுவாசித்தால் ஒரு ஆமென் சொல்லுங்கள். We Christians have come to the end of our pilgrimage. We are in the last days. கடைசி காலங்களில் வாழுகிறோம். வேதத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் மத்தேயு 24, தானியேல் புத்தகம், எசேக்கியேல் புத்தகம், வெளிப்படுத்தின விசேஷம், தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபம், இவற்றையெல்லாம் பார்த்தால் ஆண்டவர் கொடுத்த அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறி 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 நமக்கு ஆணித்தரமாய் சுட்டி காட்டுகின்றன. இப்போ நாம் உண்மையாகவே கடைசி காலத்திலே வாழுகிறோம் என்று. நான் 1979இலே ரட்சிக்கப்பட்டவன். அப்பொழுதே இந்த கடைசி கால கதையை எல்லாம் சொல்லிவிட்டார்கள். தீஃப் இன் the night என்ற ஒரு படத்தை கொண்டு வந்து போட்டு எங்களை எல்லாம் பயமுறுத்தினார்கள். அப்புறம் ஒரு 2-3 வருஷங்கள் போன பிறகு, எங்கே அப்பா இந்த சீக்கிரம் வரப்போகிறார் இயேசு, சபை எடுத்துக்கொள்ளப்படுக போகிறது என்றார்கள். நடக்க மாட்டேன் என்கிறது என்று சோர்ந்து போன நாட்கள் அதிகம். ஆனால் உண்மையை சொல்லுகிறேன், 40 வருடங்களுக்கு பிறகு நான் இப்போ பார்க்கும் பொழுது இப்போ உண்மையாகவே வேதத்தின் அந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறி மெய்யாகவே மெய்யாகவே நாம் கடைசி காலத்துக்குள் வந்திருக்கிறோம் என்பது உண்மையிலும் உண்மை என்று எனக்கு புரிகிறது. We have really come to the end of this world. The church is going to be raptured soon. We have come to the last days according to the Bible. அதை நீங்க நம்புறீங்களா? இப்போ அப்படியானால் இந்த கடைசி காலத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன? What should we do in these last days? And that is elucidated in Joshua chapter 3. அதுதான் யோசுவா மூன்றாம் அதிகாரத்திலே காட்டப்படுகிறது.
ஓகே, சரி, இந்த எல்லா வசனங்களையும் வாசிக்க போவதில்லை. நான் சொல்லுகிற அந்த ஒவ்வொரு வசனங்களாய் நாம் ஆராய்ந்து கர்த்தர் என்று நமக்கு என்ன சொல்லுகிறார் என்று பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, கர்த்தர் ஊழியக்காரர்களுக்கும் பேச போகிறார், விசுவாசிகளுக்கும் பேச போகிறார், சபைக்கு பேச போகிறார், எல்லாருக்கும் பேசி அவர் என்ன சொல்லுகிறார் என்று நாம் பார்ப்போம். நமக்கு சொல்லுகின்றதை பற்றி கொள்வோம், அதன்படி செய்வோம். Let's listen to what the Lord has got to say to the ministers, to the believers, to the church as a whole, and let's start doing what the word of God is expecting from us to do. ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம். வாசிங்க, ஐந்தாவது வசனம்.
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
இப்ப பாருங்கள், யோசுவா யாருக்கு அடையாளம் என்று நான் உங்களுக்கு சொன்னேன்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம். இஸ்ரவேல் ஜனங்கள் யாருக்கு அடையாளம் என்று சும்மாவே தெரியும். யாருக்கு அடையாளம்? நமக்கு. அவ்வளவுதான். நாம் தானே அடிமைத்தனத்தில் இருந்து பரலோகத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் யாருக்கு அடையாளம்? கிறிஸ்தவர்களுக்கு. சொல்லுங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் யாருக்கு அடையாளம்? கிறிஸ்தவர்களுக்கு. யோசுவா யாருக்கு அடையாளம்? Okay, now in this verse Joshua typifies Jesus and the people of Israel typify Christians. அப்போ அன்று யோசுவா ஜனங்களுக்கு சொன்னதை இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சபையாகிய நமக்கு சொல்லுகிறார், கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொல்லுகிறார்? என் மனவாட்டியே, சபையே, உனக்கு நாளைக்கு அற்புதம் நடக்க வேண்டுமானால் இன்றைக்கு நீ உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கொள். If you want a miracle tomorrow, you better cleanse and purify yourselves today. அன்பானவர்களே, இன்று இந்த பரிசுத்தம் என்கின்ற சொல் அதிகமாக பயன்படுத்தப்பட மாட்டேன் என்கிறது. இப்போ என்ன சொற்கள் தெரியுமா கிறிஸ்தவ சபை அதிகமாய் பயன்படுத்துவது? ஆராதனை, பாட்டு, அது இது, அற்புதம், சுகம். இப்போ நமக்கு எல்லாமே வேண்டும். ஆராதனை வேண்டுமா வேண்டாமா? வேண்டும். சுகம் வேண்டுமா வேண்டாமா? வேண்டும். அற்புதம் வேண்டுமா வேண்டாமா? வேண்டும். அடையாளம் வேண்டுமா வேண்டாமா? வேண்டும். இவையெல்லாம் வேண்டும். அபிஷேகம் வேண்டும். இவையெல்லாம் வேண்டும். இவையெல்லாம் ஆண்டவர் அன்று போல இன்றும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் என்றைக்குமே அற்புதம் செய்வதை நிறுத்தவில்லை. என்றைக்குமே அந்நிய பாஷை பேச வைக்கிறதை நிறுத்தவில்லை. என்றைக்குமே தரிசனங்களை, தீர்க்க தரிசனங்களை, சொப்பனங்களை நிறுத்தவில்லை.
ஆண்டவர் இன்னும் அற்புதம் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆமென். Our God is still in the business of performing miracles, signs and wonders. He still talks to us through visions, dreams and prophecies. God is still active as he has always been. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவற்றையெல்லாம் அதிகமாய் வைத்துக்கொண்டு பரிசுத்தமாக்குதலை பற்றி பேசுவதை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இன்றைக்குள்ள நிலைமை என்ன தெரியுமா? உனக்கு நாளைக்கு அற்புதம் வேண்டுமானால் இன்று உபவாசி, உனக்கு நாளை அற்புதம் வேண்டுமானால் இன்று ஜெபி, உனக்கு நாளைக்கு அற்புதம் வேண்டுமானால் இன்று ஆராதனை செய், உனக்கு நாளைக்கு அற்புதம் வேண்டுமானால் இன்றைக்கு நீ அதை செய், இதை செய். அதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை, ஆண்டவரும் சொல்லவில்லை. ஆனால் என்ன தெரியுமா ஆண்டவர் சொல்கிறார்? நீ எல்லாவற்றையும் செய்ய முன்பு நீ உன்னை பரிசுத்தம் பண்ணிக்கொள். Today we always hear, if we are to experience a miracle tomorrow, we have to cleanse, we have to pray today, we have to fast today, we have to worship today, we have to do this, that and the other today. Now that is all wonderful. But the Lord is asking us to cleanse ourselves. இப்போ என்ன நடக்கிறது? இந்த கடைசி காலத்திலே ஒரு நூதன உபதேசம் தோன்றி இருக்கிறது, மிதமிஞ்சிய கிருபை என்று. Now in these last days, a heresy has sprung up called hyper grace. அவர்கள் என்ன சொல்லுவார்? நிறைய சொல்லுவார்கள், நிறைய தேவையில்லாத விஷயங்களை சொல்லுவார்கள். ஒன்றை மாத்திரம் நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? நீங்கள் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பிக் கொண்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டால் எதிர்காலத்தில் நீங்கள் செய்ய போகும் பாவங்களுக்காக கூட இயேசுவானவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து விட்டபடியினால் நீங்கள் உங்களுக்கு கிடைத்த அந்த மன்னிப்பை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற செய்கின்ற பாவங்களுக்கு மனம் திரும்பிக் கொண்டு காலத்தை விரயம் செய்ய தேவையில்லை என்று சொல்லிக் கொடுப்பார்கள். கேட்பதற்கு ஆசையாகவும் இருக்கும். One of the many heresies that they teach is that you don't have to repent every day. Why? Because logically, Jesus Christ has bled and died for all your sins that you've committed and the sins that you are going to commit. யாருக்கு தான் ஆசையா இருக்காது, அட நாளைக்கு நான் செய்ய போற பாவத்துக்கும் எனக்கு மன்னிப்பு கிடைச்சிருச்சு, அப்ப நான் மனம் திரும்ப தேவையில்லை அப்படின்னா அப்படிப்பட்ட சபைகள் நிரம்பி வழியுமா வழியாதா? என்ன எல்லாரும் பேந்த பேந்த முழிக்கிறீங்க?
நான் என்ன சொல்லுகிறேன் என்றால் அன்பானவர்களே, நாம் பலவீனர்கள். நமக்கு வார்த்தையிலே, சிந்தனையிலே, நடத்தையிலே ஏதாவது கர்த்தரை துக்கப்படுத்துகிற காரியங்கள் நடக்கும். அப்படி நடந்தால் மனம் திரும்ப தேவையில்லை என்கின்ற ஒரு கள்ள உபதேசம் நம்மை தொடர்ந்தும் பாவம் செய்ய தூண்டுகிறது. பாவத்தில் பயமில்லாமல் சஞ்சரிக்க தூண்டுகிறது. ஆனால் நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் வேண்டுமானால் இன்றைக்கு என்ன செய்ய சொல்லுகிறார் ஆண்டவர்? உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். யாருக்கு பேசப்படுகிறது? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அவர்கள் எல்லாரும் போவதற்கு ஆயத்தமாய்த்தான் இருக்கிறார்கள். இது ஒரு புதிய புத்தம் புதிய சந்ததி. 40 வருடங்களுக்கு முன்பு எகிப்தை விட்டு புறப்பட்டவர்களில் 2 பேர் தவிர வேறு யாரும் இல்லை, யோசுவா, காலேப். ஆனால் அவர்களுக்கும் என்ன சொல்லப்படுகிறது? நாளைக்கு அற்புதம் வேண்டுமானால் இன்றைக்கு நீங்கள் உங்களை பரிசுத்தப்படி பண்ணிக்கொள்ளுங்கள். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இன்றைய பரிசுத்தம் அவசியம். நேற்றைய பரிசுத்தம் இன்று போதாது. இன்று நாம் அதிகமாய் பரிசுத்தம் அடைய வேண்டும். புரிகிறதா? Our yesterday's holiness would not suffice for today. We need to have holiness today. We need to cleanse ourselves today. நாம் இன்று நம்மை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டால் நாளைக்கு அற்புதத்தை காணலாம். அது என்ன அற்புதமாம்? பரலோகத்துக்கு போகிற அற்புதம். அப்ப அன்பானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் நோக்கமே பரலோகத்துக்கு போகுது தானே, அப்படிதானே? நம்முடைய நோக்கமே பரலோகம் போகுது. அப்ப பரலோகம் போவதற்கு நமக்கு என்ன தேவை? பரிசுத்தம். அன்றாடகம் பரிசுத்தம் தேவை. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாமல் பரலோகத்துக்கு போக முடியாது. ஆகவே அன்பானவர்களே, இந்த வேதம் நமக்கு சுட்டி காட்டுகின்ற பலவீனங்கள், அசுத்தங்கள் இவற்றை களைந்து களைந்து அன்றாடகம் பரிசுத்தமாகி கொண்டு வருவது. இதற்கு இறையியலாளர்கள் வைத்திருக்கிற அழகான ஒரு பெயர் தான் the process of sanctification. The theology of the process of the sanctification of the Holy Spirit is taught under pneumatology in Bible colleges. We are in the process of being sanctified to be able to enter into heaven. ஆகவே அன்பானவர்களே, நாளைக்கு அற்புதம் வேண்டும் என்றால் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாகிக் கொள்ள வேண்டும். மற்ற ஜெபம் தேவைதான், உபவாசம் தேவைதான், அற்புத அடையாளங்கள், சுகம் தேவைதான். ஆனால் எல்லாவற்றையும் விட அதிகமாக எது தேவை நமக்கு? பரிசுத்தம். அப்புறம் ஊழியக்காரர்களுக்கு யோசுவா கட்டளை கொடுக்கிறார். அடுத்த வசனத்தை பாருங்கள். Now let's read verse 6. வாசிங்க. பின்பு, அதாவது ஜனங்களுக்கு இதை சொல்லிவிட்டு அடுத்தபடி யாருக்கு பேசுகிறார் வாசிங்க.
பின்பு யோசுவா ஆசாரியர்களை நோக்கி, நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போங்கள் என்றான். அப்படியே உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே போனார்கள்.
இந்த வசனத்திலே ஆசாரியர்கள் யாரை குறிக்கும்? ஊழியக்காரர்களை குறிக்கும். ஆசாரியர்கள் யார்? ஊழியக்காரர். நன்றாய் கவனியுங்கள், இந்த இடத்திலே மட்டும் ஆசாரியர்கள் ஊழியக்காரர்களை குறிக்கும். மற்ற இடங்களில் ஆசாரியர்கள் எல்லாரையும் குறிக்கும். ஏன்? பேதுரு புத்தகம் என்ன சொல்லுகிறது? உங்களை அந்தகாரத்தினின்று தமது ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீங்கள் என்றால் ஊழியக்காரர்கள் மாத்திரமல்ல, எல்லாரும் கிறிஸ்தவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரியர்களாயும் இருக்கிறீர்கள். ஆகவே அன்பானவர்களே, கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஆசாரியர்கள். ஆனால் யோசுவா 3ஆம் அதிகாரத்தின் முன் அடையாளத்தின்படி அந்த இடத்திலே ஆசாரியர்கள் ஊழியர்களை மட்டும் தான் குறிக்கும். புரிகிறதா? Now we are all priests all the time. Priests are not just the ministers, but all believers. That's what the book of Peter says. Okay? We are a chosen generation, a royal priesthood, a holy nation. Okay? But in the context, within the perimeters of the context of Joshua chapter 3, the priests typify only the servants of God, pastors and Bible teachers. இப்போ விளங்குதா உங்களுக்கு? யோசுவா 3ஆம் அதிகாரத்திலே மாத்திரம் ஆசாரியர்கள் யாரை குறிக்கும்? ஊழியக்காரர்களை குறிக்கும். ஊழியக்காரர்களுக்கு யோசுவா என்ன சொல்லுகிறார்? அதாவது இயேசுவானவர் ஊழியர்களுக்கு என்ன சொல்லுகிறாராம்? நீங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போங்கள். வாவ்! கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எதற்கு அடையாளம்? வேதத்துக்கு. அப்ப ஊழியக்காரர்கள் இந்த கடைசி காலத்தில் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தை சுமந்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னே போக வேண்டும். இங்க பாருங்க, ஆடு மேய்க்கிறவனுக்கும் மாடு மேய்க்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம்? மாடு மேய்க்கிறவன் மாடுகளுக்கு பின்னால போவான். பார்த்திருக்கீங்களா? மாடு மேய்க்கிற போது முன்னால மேய்ப்பன் போயிட்டா மாடு ஃபாலோ பண்ணாது. மாடுக்கு ஃபாலோ பண்ண தெரியாது. மாடு மாட்டுக்கு பின்னால தான் போகும். ஆகவே மாடு மேய்ப்பவன் மாடுகளை முன்னே அனுப்பிவிட்டு பின்னாலே ஒரு பெரிய ஒரு தடியை வைத்துக்கொண்டு அங்கும் இங்கும் போகிற மாடுகளை தட்டி தட்டி, பார்த்துருக்கீங்களா? மாடு சிலர் நம்ம வண்டியில போய்கிட்டு இருப்போம், அது மாடு மாதிரி ரோட்ல நின்றுகிட்டு இருக்கும்.
தான் மாடு மாதிரி ரோடை கிராஸ் பண்ணும். நிறைய மனுஷங்களும் மாடு மாதிரி தான் கிராஸ் பண்றாங்க. ஆனா மாடு மாடு மாதிரி ரோடை கிராஸ் பண்ணும். அப்போ அந்த மாட்டை ஒழுங்கா நடத்த வேண்டியவன் எங்க இருந்து நடத்தணும்? பின்னால இருந்து நடத்தணும். ஆனால் ஆடு, செம்மறி ஆடுகளை மேய்க்கிறவர்கள் பின்னாலே இருந்து மேய்க்க மாட்டார்கள், முன்னாலே போவார்கள். அவர்கள் முன்னாலே போகும்போது செம்மறி ஆடு பின்னாலே போகும், அவங்களுக்கு பின்னாலே. அப்போ ஊழியக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் ஜனங்களுக்கு முன்னால் போக வேண்டும். எதை சுமந்து கொண்டு? வார்த்தையை சுமந்து கொண்டு. அது எதை காட்டுகிறது என்றால், ஊழியக்காரன் மற்றவர்களுக்கு நீ அதை செய் இதை செய் என்று சொல்லிக் கொடுக்க முன் இவர் அதை செய்ய வேண்டும். The difference between somebody who tends cattle and somebody who tends sheep is that the one who tends cattle walks behind the animals and the one who tends sheep walks in front of the animals. So since the church are full of sheep and not cattle, the leaders, the preachers and the teachers of the Bible, the pastors, we have to walk before the people by doing what we preach and expect others to do. நான் உபவாசமே பண்ண மாட்டேன், ஆனா விசுவாசிக்கு உபவாசத்தை பத்தி சொல்லிக் கொடுப்பேன். எப்படி இருக்கும்? நான் ஜெபமே பண்ண மாட்டேன், ஆனா விசுவாசிக்கு ஜெபம் பண்ண சொல்லுவேன். நான் சில விஷயங்கள் செய்ய மாட்டேன், ஆனா மற்றவங்க செய்யணும். அப்படி முடியாது. ஊழியர்கள் தாங்கள் பிரசங்கிக்கிறதை அவர்கள் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு போதிக்கிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று பவுலடியார் சொன்னது இதற்கு தான். அப்போ ஊழியக்காரர்கள் இந்த கடைசி காலத்திலே வசனத்தின்படி வாழுகிறவர்களாய் இருக்க வேண்டும், வசனத்தை கற்றுக் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், வசனத்தை தான் சுமந்து கொண்டு போக வேண்டும். புரிகிறதா? Today's ministers should abide by the word of God, live by the word of God, teach the word of God, and walk in an exemplary manner before the people carrying the word of God. இன்றைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் எப்படி போகிறார்கள் தெரியுமா? ஜனங்களுக்கு முன்னால போறாங்க, நிறைய கூட்டம் அவங்க பின்னால போகுது. ஆனா அவங்க என்னத்தை காட்டிக்கிட்டு போறாங்க தெரியுமா? அவங்க அற்புதத்தை தான் சுமந்து கொண்டு போறாங்க. Many ministers are carrying miracles. ஜனங்களும் ஐயோ அவர் ஒரு அற்புதம் செய்யற ஊழியக்காரரப்பான்ட்டு அவர் பின்னால ஓடுறாங்க. சிலர் சுகமளிக்கிறதை தான் தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க, சிலர் அபிஷேகத்தை தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க, சிலர் ஆராதனைன்னு பாட்டு பாட்டுன்னு ஓடுறாங்க, சில பேர் டான்ஸ் ஆடிக்கிட்டு ஓடுறாங்க. இப்படி இந்த மாதிரியான ஊழியர்கள் பின்னாலையும் பாவம் ஒரு பரிதாப கூட்டம் போய் கொண்டிருக்குது.
ஆனால் இந்த வார்த்தைக்குள்ளே என்ன இருக்கிறது? எல்லா நன்மையும் இந்த வார்த்தைக்குள்ளே இருக்கிறது. இருக்கிறதா இல்லையா? The word of God contains all the blessings. இதற்குள்ளே சுகம் இருக்கிறது, இதற்குள்ளே அற்புதம் இருக்கிறது, இதற்குள்ளே ரட்சிப்பு இருக்கிறது, இதற்குள்ளே பிசாசு துரத்துதல் இருக்கிறது, இதற்குள்ளே ஆராதனை இருக்கிறது. வேதத்தை சுமந்தால் மற்ற எல்லாம் தானாக வரும். The Bible contains all the miracles, signs, wonders, healings, anointing, what not. We have to carry the word of God. புரியுதா உங்களுக்கு? ஆகவே அன்பானவர்களே, நீங்கள் கூட உங்கள் ஊழியக்காரர்களுக்கு பின்னால் நீங்கள் ஏன் போக வேண்டும் என்றால் அவர்கள் வேதத்தை சுமக்கிறவர்களாக இருக்கிறார்கள். சும்மா கண்ட கண்டவங்க பின்னால ஓடக்கூடாது. ஓகே.